தனி பிரிஞ்சிருக்கின்றாங்க. அதனால முறைப்பாடு என்பது ஒன்று அடித்து விடுமா. அதனால நடுவில் வெண்திரை போட்டு நீங்க உங்க விளக்கத்தை சொன்னீங்கன்னா விடைத்தாமலை தருகின்றாராம்.
என் முகத்தை நேருக்கு நேரா பார்த்து பேசக்கூடாது.
ஆமா.
பிரிஞ்சு இருந்தவங்க திடீர்னு ஒண்ணு சேரக்கூடாது.
ஆமா.
முரண்பாடு அடிக்கும்.
முறைப்பாடு அடிச்சு விடமா.
இதெல்லாம் நல்லா தான் இருக்கு கேட்கறதுக்கு.
ம்.
இந்த புத்தி முதல்ல இருந்தா ஏன் இத்தனை நாள் பிரிஞ்சு வாழணும்? திரை போடணுமாம்மா?
ஆமா.
ஆகட்டும் போடு. அடி பெண்ணை உன்னை அழைத்தேன். அந்த வண்ணம் அறிய சொல்வேன் என் பொண்ணு மாதே. கண்ணே பொன்னுருகி,
வேற நீட்டுக்காடே யார் ஏதா மதர் மதர் துணிலாம் ஒழுங்கா போடுறீங்கன்னா டேஷ் வெளியே தெரியுற மாதிரி காட்டி வரா போகுது.
அம்மா.
எல்லாத்தையும் தெரியுற மாதிரி.
யாரா ஜலால அவரை அடிக்காதே அம்மா.
ஏன்
என் வாரிசு அவன் வளர்த்துல வளருது.
இப்படி என்ன வருது? இப்படி வாடா.
எப்படா எப்படா எப்பா டெஸ்ட் பண்ணிட்டியா?
உன்னை அழைத்ததை எதற்காக அழைத்தேன்?
யார் வாரி யார் வாரி கம்முன்னு நிக்கணும். யார் இவா? அங்க என்ன உக்காடுற? அப்படி வா.
அங்க எவண்டி ஒண்ணு உட்கார சொன்னாங்க.
டேய், எதா இருந்தாலும் உன்கிட்டே சொல்லு சொல்லு. கண்ணே பொண்ணு இருக்கு, பெண்ணே பொண்ணு இருக்குன்னு ஏன்டா அந்த வார்த்தை வரக்கூடாது.
மகாராஜா கேட்டீங்களா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. கண்ணே பொண்ணு
பாரு பாருன்னு கூப்பிடக்கூடாது.
பேரை சொல்லி கூட நான் கூப்பிடக்கூடாது.
ஆமா.
அம்மா என் மேல பார்த்துருக்குறாங்கப்பா.
அடி முன்னேங்க அமைத்தேன் அந்த முறைமை பிசகிடுமோ என் பொண்ணு மாதே. என் பொண்ணு மாதே. இன்னார்க்கு இன்னார் என்று அன்று அயனாகிய பிரம்மதேவன் எழுதி வைத்தானே, அதை யாராலும் மாற்ற முடியுமா?
சத்தம் போடாதீங்கம்மா, கம்முன்னு இருங்கம்மா. ஏம்பா ஓ
கலிங்க தேசத்தை ஆண்டு வரும்படியான சுபாங்கி சக்கரவர்த்திக்கு ரத்தினமாலாவுக்கும் பெண்ணாக பிறந்து நீ நான்காம் பருவம் அடைந்த உடனே சுயவரம் ஏற்படுத்தி
ஆமா
ஆஹா.
என் கண்ணுக்கேற்ற மாப்பிள்ளையை நான் தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொன்னாயே.
ஆமா.
அனைத்து நாட்டிற்கு லிகிதம் வருகிற பொழுது அகஸ்தினாபுரிக்கும் லிகிதமாகப்பட்டது வந்தது.
ஏய். ஆமா.
இந்த லிகிதத்தை பார்த்த பாட்டனாரா விளங்கி வரும்படியான பீஷ்மாச்சாரி துரியோதனனை அழைத்து, துரியோதனா, உனக்கேற்ற ஒரு நல்ல பெண் அமைந்திருக்கின்றால் கண்டிப்பாக நீ அங்கு சென்றால் உனக்கே மாலை போடுவாள் அந்த பொன்னுருகி என்று துரியோதனன் அழைக்க அவர்களுக்கு தேர் ஓட்டுவதற்காக நான் தேர் ஓட்டி வந்தேன்.
ஆ. ஏய். ஆ. ஆமா. ஏய். ஆமா. ஆ. ஏய். ஆஹா.
ரதத்தை ஒருபுறமாக நிறுத்திவிட்டு ஞானும் வந்து அந்த சபையிலே ஒரு ஒதுக்குப்புறமாக அமர்ந்திருந்தேன்.
ஏய். ஆமா.
கரத்தினிலே கற்பக மாலையை எடுத்து ஒவ்வொரு ராஜாக்களாக பார்த்து கொண்டு வந்தாய்.
ஏய்.
நான் தனியாக அமர்ந்திருக்கின்ற என்னை பார்த்து என் கழுத்திலே மாலையிட்டாயே, அது என் தவறா அல்லது உன் தவறா?
ஆஹா. ம். ஆமா. இல்லை.
அன்றைக்கு எழுதி வைத்தான் பிரம்மன், இன்னார்க்கு இன்னார் என்று.
ஆமா. ஆமா.
என்ன, ஒரு குழந்தை பிறக்கிற பொழுது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும்
ஆ. ஆமா.
விதியை அப்பொழுதே எழுதி விடுவான்.
ஆமாங்க.
யாருக்கு எந்த நேரத்தில் உயிர் போகுது என்று தெரியாது.
ஆமா.
மாலையின் கழுத்திலே விழுந்தவுடனே பீஷ்மராகப்பட்டவர், ஐயோ நினைத்தது ஒன்று, இங்கு நடந்தது ஒன்றாக இருக்கிறதே, என்ன செய்வது அப்படி என்று திருமணத்தை செய்து வைத்து அகஸ்தினாபுரிக்கு அழைத்து வந்து எனக்கென்று ஒரு நாடு, எனக்கென்று ஒரு வீடு என்று அங்கு தேசத்தை பட்டம் கொடுத்தார்களே, அந்த நாட்டிற்கு சென்று நீங்கள் குடும்பம் செய் என்று சொல்ல அங்கு அழைத்து வந்தேன்.
ஆமா. டேய். ஆ. ஆமா. ம். ஆ. ஆ. ஆமா. ம். ஆமா. ம்.
அம்மா பொன்னுருகி, யானோ சூரிய பூஜை செய்ய வேண்டும், தடாகக்கரை சென்று ஜலம் கொண்டு வா என்று சொன்னேனே.
ஆ. ஆ. ஆமா. ஆ.
பாண்டம் எடுத்துக்கொண்டு தடாகக்கரை சென்ற நீ ஜலம் ஒன்று தூக்குகிற போது பாண்டம் பெரிய பாண்டமாக இருந்து விட்டது, தூக்க முடியவில்லை.
ஆ. ஆ. ஆமா.
அங்கு வந்து அயலாத்து பெண்களை தூக்கி விட சொல்ல, இந்த நாட்டிலே உன்னை பார்த்தது கிடையாது இதுவரையில், நீ யாரம்மா என்று கேட்க, அங்கு தேசத்தை ஆண்டு ஒருபடியான கர்ண மகாராஜனை திருமணம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல, அப்பொழுது அந்த பெண்கள் எல்லாம் அடி பாவி, நாங்கள் சத்திரியர்கள் முள்ளும்படியான தடாகத்தை வந்து அசிங்கப்படுத்தி விட்டாயே, அவன் ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி, குதிரைக்கு கொள்ளும் முள்ளும் வைக்கக்கூடியவன் ரதையன் என்று உன்னை அடியோதனமாக அடித்து உன்னை விரட்டினார்கள்.
ஆ. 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 ம். ஆமா. ம். ஆமா. ஆ. ஆ.
பாண்டத்தை அங்கேயே போட்டு உடைத்து விட்டு தாய் வீட்டுக்கு சென்றாயே.
ஆ. ம்.
மந்திரி பிராய் ஓடி வந்து மகாராஜா ராணியம்மா செல்கிறார் என்று சொல்ல ஓடி வந்து உன் காலிலே விழுந்து கெஞ்சி கதறி அழுதேனே.
ம். ஆ. ஆமா. ஆஹா.
அம்மா பொன்னுருகி, என்னுடைய தாயை நான் பார்த்தது கிடையாது, உன்னை தாய்க்கு தாயாக நினைக்கிறேன், என்னை விட்டு விட்டு சென்று விடாதே என்று கேட்டேனே.
ம். ஆ. ஆமா.
அப்பொழுது நீ என்னை என்ன நினைத்து சென்றாய்?
என்ன?
ஆடி என்னை சின்ன குலத்தோன் என்று இருந்து விட்டார் என் என் பொண்ணும்மா, நீ ஒரு கேவலமான ஜாதியை சேர்ந்தவன், ஒரு தேர் ஓட்டக்கூடியவன், ரதையனுடைய பிள்ளை உன்னோடு வாழ மாட்டேன் என்று உன் தாய் வீட்டிற்கு சென்றாயே.
ஆமா. ஆ
உன் தாயாகப்பட்ட ரத்தினமாலாகப்பட்டது கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், அண்ணவனோடு தான் வாழ வேண்டும் என்று உன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, விரட்டி விட்டார்கள்.
ஆ ஆ ஆமா.
ஓடி வந்து விஷ்ணுஆச்சாரி காலிலே விழுந்தாய்.
ஆ
விஷ்ணுஆச்சாரியாகப்பட்டவர் உனக்கென்று தனி மாளிகை ஏற்படுத்தி கொடுத்து என் தாயா விளங்கி வரும்படியான காந்தாரி.
ஆ ஆ ம்
தாயினா என் தாயின்னு சொல்ல நினைக்காத, உனக்கு தான் அம்மாவை கிடையாது, நீ என் அம்மா நினைக்கிற.
ஆமாங்க. ஆ
100 பேருக்கும் தாயா விளங்கி வரும்படியான காந்தாரி அம்மனை காவலுக்கு வைத்தார்.
ஆமா.
அப்படி காவல் காத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே எங்கிருந்தோ வந்த ஒரு குரத்தை கொடுத்த ஒரு மந்திரக்கல்லால் அந்த மந்திரக்கல்லை கொண்டு வந்து வைத்த உடனே மூதேவி மந்திரம் அனைவரும் உறங்கிவிட்டார்கள்.
ம் ஆ ஆமா. ம்
அந்த நேரத்தில் நான் உன்னுடனே ஒன்று சேர்ந்தேன்.
ஆ
குழந்தையாகப்பட்டது பிறந்து விட்டது.
ஆ ம்
விதியினால் பிறந்தபடியால் விஸ்வகேதன் என்று பெயர் வைத்தாய்.
ஆ ஆமா.
நல்ல முறையில் வளர்த்து வந்தாய். ஆனால் இப்பொழுது நான் எங்கு போகிறேன், உன்னை எதற்காக அழைத்தேன்?
எங்க? ஆ
அடி அருணன் உதயம் முன்னே என் அமருக்கு செல்ல என் பொன்னும்மா தேவி, என் பொன்னம்மா. கதிரோனாகிய சூரியன், அந்த சூரியனுக்கு ரதம் ஓட்டக்கூடியவன் அருணன். அப்பேற்பட்ட அருணன் எழுந்திருப்பதற்கு முன்பதாகவே நான் குருட்சேத்திரம் செல்ல வேண்டும். அப்படி சென்று அங்கு வரும்படியான எதிராளி யாரு?
ஆமா. ஆஹா.
பார்த்தனாய் விளங்கி வரும்படியான அர்ஜுனன்.
ம்
அவன் விடும்படியான பானம் என் மீது படுமோ?
படுமோ, போகுமோ,
அவன் கரத்தால் என் உயிர் போகுமோ? அல்ல நான் விடும்படியான பானம் அவன் உயிர் போகுமோ தெரியாது.
போகுமோ, யாருக்கு தெரியாது.
அதனால் இந்த திரையின் மறையினில் நின்று விடைத்தாய், திரையின் மறைவினில் நின்று விடைத்தாருமானே மடமானே அடிமானே அன்று திருமண பந்தலிலே கொடுத்த தாம்பலத்தை, அந்த வெத்தலைப்பாக்கு தாம்பலத்தை இப்ப கொடுத்தனா நான் சென்று வரேன்.
ஆமா. ஆ ஏம்மா, உன் வடைய கொடுத்தா
வா, என்ன கொடுக்கணும்?
வடைய
பல்லு ஒரு பல்லு ஏற்கனவே உயிர்ந்து போயிடுது, 4 பல்லு உயிரும்.
அவ்வளோ பேர் எவ்வளோ நல்லா மழை மாதிரி
இப்ப அங்க என்ன கெட்டிக்கார பின்னி என்னடா பண்ற? அப்படி வாடா, இப்படி வாடா, அப்படியே இப்படி வா.
வா. ஏன்
என்ன நோனிமா?
என்ன நோனி அம்மா?
என்ன நோண்டி அம்மாவா?
இப்படி
அது அடிக்கூடாது. என்ன சமாச்சாரம்?
நோனி அம்மாவா உனக்கு? நோனி அம்மாவாடா? நோனி அம்மாவாடா? இங்க வாங்க. உங்க அரசன் சொன்னாரே, அதுல என்ன விளக்கம் புரிந்ததா உனக்கு?
ஆ, தெரியலையாம்மா.
இப்ப சாப்பாடு சாப்பிடுறோம், அதுல உப்பு கம்மியா இருந்தா என்ன பண்றோம்?
ஆமா. ஆ, போடுறோம்.
என்ன போடுறோம்?
உப்பு போடுறோம்.
என்ன போடுறோம்?
சொல்லு.
உப்பு, புளி, காரம் இது மூன்று இருந்தாதான் சுவையா இருக்கும்.
ஆமா.
அவர் சொல்வது மூன்றுமே இல்லை, சுவையே இல்லை.
ஆ, இல்லை.
அது எப்படி இருக்குது தெரியுமா?
ஆ,
ஏ சுந்தரா,
அம்மா.
ஓய்.
ஆடியாவின் பால் கறந்து வச்சு ஆடியாவின் பால் கறந்து வச்சு ஆதி ஆதி முகம் பார்த்தான் என்ற
அவை பால் கறந்து வச்சு அது முதல் பார்த்தால் வண்ணா.
அது நேற்றைய முகத்து ரூபம் அடி விலகிய தெரியும் போத.
டேய், என்ன அம்மா.
ஒரு பசு இட்டுன்னு போனாங்களே, அந்த பசுவை அதை அழைத்து வந்து அந்த பாலை கறந்து
ஆமா. ம் ம்
கறந்து
என்ன பண்ணணும்?
நல்லா கறக்கணும்.
ஒரு பாத்திரத்தில் எடுத்து வந்து அது அனலை மூட்டி அந்த அனல்ல காய்ச்சறோம்.
பாலை கறந்து பால் சோறுல விடணும். ஆ,
ஆமா.
அந்த அனல்ல காய்ச்சின உடனே என்ன வருது அதுல?
தயிர்.
பால் பொங்குமா?
தயிர் வருது.
அதை புறமுறை கட்டா தயிர் வரும்.
ஆமா.
அந்த தயிரை கொண்டு போயிட்டு புறமுறை கட்டி திரும்பி அனலை வச்சா என்ன வரும்?
ஆ ஆ
வெண்ணெய் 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 நெய் நெய் வரும்.
வெண்ணெய் வரும்.
நெய்யா
இப்ப அந்த பால்ல முகம் பார்த்தா தெரியுமா?
ம் தெரியாது.
தெரியாது.
தயிர்ல முகம் பார்த்தா தெரியுமா?
தெரியாது.
அந்த நெய்யில முகம் பார்த்தா பளிச்சுன்னு தெரியும்.
தெரியாது. ஆ
ஆமா.
அந்த நெய்யில முகம் பார்த்தா பளிச்சுன்னு தெரியும்.
ஆ ஆ
ஆமா.
அவர் சொல்வது எப்படி போல் தெரியுமா?
ஆ
புளியாம்போய் போர்வை போலவும், சுண்ணாம்பு சுபத்தை போலவும், கண்ணாடி அட்டையை போலவும்,
ஆ ஆ
ஆ
ஆ
அது தண்ணீர் நீரை போலவும்.
ஆ
ஆ
அப்படி என்றால் இப்ப பெருத்த ஒரு கேணி இருக்கின்றது.
ஆமா.
கேணி என்றால் கிணறு.
ஆமா.
அந்த கிணத்து நிறைய தண்ணீர் இருக்கின்றது.
ம்
அந்த தண்ணீரை பாசை மூடிக்கொண்டு இருக்கின்றது.
ம்
ஆமா.
அந்த பாசையில முகம் பார்த்தா தெரியுமா?
தெரியாதும்மா.
தெரியாது.
அந்த பாசையை விலகிட்டு பார்த்தா, நீரில் பார்த்தால் முகம் பளிச்சுன்னு தெரியும்.
பளிச்சுன்னு தெரியும்.
இப்ப கண்ணாடி முகம் பார்க்கிற கண்ணாடிக்குது.
ஏய். ஆமா.
அந்த அட்டையில முகம் பார்த்தா தெரியுமா?
தெரியாது.
நல்லா விவரமாக தெரியும். தெரியாது.
அட்டையில முகம் பார்த்தா தெரியாது.
ஆஹா.
அந்த ஓவியத்துல பார்த்தா தெரியும்.
ஆ
சுண்ணாம்பு சுபத்தை போல சொன்னேனே,
ஆ
ஆ,
இப்ப இது இருக்கின்றது இந்த பில்டிங்கு.
ஆ
இதுல சுரண்டி பார்த்தா, அந்த சுண்ணாம்பு சுரண்டி பார்த்தா அது மண் செவிரா அல்லது கல் செவிரா அப்படின்னு விளக்கம் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆமா.
புளியாம்ப போர்வை போலவும் புளியாமயம் இருக்கின்றதே,
ஆமா.
ம்
அந்த புளியாமயத்தை உடைத்து பார்த்தால் இது சொத்த புள்ளியா நல்ல புள்ளியா
ம்.
ம் ம் ம்
விளக்கம் தெரியும். அவர் சொல்வது அந்த பாசில முகம் பார்ப்பது போலவும், அட்டையில முகம் பார்ப்பது போலும், பாலில முகம் பார்ப்பது போலும், சுண்ணாம்பு சுகத்தில முகம் பார்ப்பது போலும் தெரிகின்றது.
ம் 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 ம்
விளக்கத்தை தெரிவித்தார் விடதாமலை எங்க ராணி அம்மா தரான்னு சொல்லு.
மகாராஜா, நல்லா காதல கேட்டுக்கினியா?
ஒரு கிணத்துல பாசம் இருக்குது.
ஓ, நான் ஒன்றும் செவடம் இல்லை, அவன் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
அதுதான் நல்லா நல்லா நீக்கிட்டு பாக்குற மாதிரி சொல்லு.
என்னத்த பார்க்கணும்?
கிணத்துக்கிற பாசியா
விலகிட்டு விலகிட்டு நீக்கிட்டு இல்ல விலகிட்டு.
ஏய், இதுவரையில் நான் சொன்னது பாலில் முகம் பார்ப்பவன் இருக்கு.
என்ன உன்னை கருமன்ற ஐயா நடந்து
விளக்கமாக நெய்யில் முகம் பார்ப்பதை போல் சொல்ல வேண்டும்.
தூக்கி போடுங்கடா.
ஆமா பாடிங்க.
சொல்லட்டுமா?
சொல்லுங்க ஐயா.
பெண்ணே பொன்னுருகி,
ஏய் யாரு வா?
ஐயோ, பொன்னூர் சொல்லாது.
பொன்னூறு கிண்ணு இருக்குன்னு மாத்ததும் உன்னை நவுத்து போடு.
சொல்லாடா சொல்லாடா, என்னடா பண்ற?
எதா இருந்தாலும் உன்கிட்டே சொல்லணும்.
என்னடா
அடி எந்த குலத்தை நான் சொன்னது பிற்பாடு பெண்ணே எந்தன் கண்ணே. எளிதாக தாம்பூலம் தந்து விட்டால் போதும் பெண்ணே அருமை கண்ணே. சுந்தரா, அங்கே போய் போய் உட்காந்துக்கிறதா?
மகாராஜா?
அவங்க சூத்துல பவுத்துறான் நின்ன ஒத்துக்காத.
சரி, நான் யார் என்று இப்பொழுது சொல்ல போகிறேன்.
ஆஹா,
என்னுடைய குலாச்சார வர்க்கத்தை சொல்ல போகிறேன்.
ஏய்
அந்த குந்தம்மா தேவிக்கு முந்தியே பிறந்தேண்டி பெண்ணே எந்தன் கண்ணே.
யார் இவ?
அம்மா,
இங்க வா, சுருக்கா சொல்ல முடிப்பா.
என்ன
ஏய், குந்தமா தேவிக்கு முந்தி பிறந்தனா ஐவர் ராஜாக்களுக்கு இவர் என்ன வேணும்?
ம் ம் மூத்த வர வேணும்.
ஏய், மாமா முறையா வேணும்.
ஆமா ஆமா.
குந்தமா தேவிக்கு அண்ணன் முறையா வேணும். அந்த குந்தமா தேவிக்கு அண்ணன் முறைன்னா அப்ப இவர் என்ன வேணும்?
ஆ,
ஐவர் ராஜாக்களுக்கு மாமா முறையா வேணும்.
மாமா முறையாவது.
ஆமா.
என்னோட குலத்தோடான எதிரியை ஜெயிக்க வேண்டி பங்காளியின் பட்சத்தை நீக்க போறேன்னு இல்ல.
ஆமா
இவருக்கு அவங்களுக்கு என்ன உறவு தானே கேட்க சொன்னேன்.
ஆமா. ஐயா விளக்கமா சொல்லுங்க.
என்ன குந்தமா தேவிக்கு முந்தி பிறந்த இன்னொரு அந்த விளக்கத்தை கேள்வி.
குந்தமாதேவிக்கு முந்தி பிறந்தேன்னா குந்தமாதேவிக்கு அண்ணன்
அட யாரா சொல்றது விவரம் சொல்லிட்டு போயா.
கொலைக்காரா
நீ சொல்றது வர எங்க ஊர் நீ எடி போட்டு வாங்கிக்கிறாங்க.
ஏய், ஒண்ணு ஒதுக்கல இப்படி இங்க நில்லு.
ஐவர் ராஜாக்களுக்கும் மாம.
ஏ
அப்ப தயாது என்று எப்படி இந்த வார்த்தையை சொன்னேன்?
ம் ஆமா.
விளக்கமா கேட்கணுமா? அந்த குமரி வயத்தினில் பிறந்தவள் நான் அடி பெண்ணே பொண்ணு கண்ணே. பெண்ணே
அம்மா,
கொலைக்காத நாய, வெறி நாயாடா. குமரி வயத்தில் பிறந்தவன் நான் அப்படின்னா ஏண்டி இது என்ன விளக்கம் தெரியுதா உனக்கு?
ஏ தெரியலையே.
இப்ப ஒரு பெண் இருக்கின்றது, குழந்தை பிறந்தால் அறுவை கிருவை மங்கை மனதம் சொல்லும்படி நான்காம் பருவம்.
ஆமா. ஆமா.
அம்மா சுந்தரம், என் தாயாய் விளங்கி வரும்படியான குந்தமாதேவி
ஆ.
ஆமா.
சூரஜான மன்னனுக்கு மகளாக பிறந்தது.
ஆ.
அப்படி சூரஜானனாகப்பட்டவர் அமர்ந்திருக்கிற பொழுது துருவ மண்டலத்தை ஆண்டு வரும்படியான தூர்வாச மகாமுனிவராகப்பட்டவர் ஓடி வந்தார்.
ஆ. ஏ. ம்.
ஐயா சூரஜேனா, நானோ சில மாதங்கள் யாகம் செய்ய வேண்டும், தவம் செய்ய வேண்டும், என் தவத்திற்கு பணிவிட வேலை செய்வதற்கு ஒரு ஆள் வேண்டும் என்று கேட்க சூரஜான மன்னனாகப்பட்டவர் யாரையோ அழைத்து பார்த்தார்.
ம். ஏ. ஏ. ஏ.
அப்படி அழைத்து பார்க்கிற பொழுது தூர்வாசராகப்பட்டவர் கோபத்தில் மிகுந்தவராச்சே, இவருக்கு பணிவிட வேலை செய்வதற்கு நாம் சென்றால் சாபத்தை கொடுத்து விடுவார் அப்படி என்று யாரும் வரவில்லை.
ஏ. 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 ஆஹா.
விசனமுற்று கொண்டிருந்த சூரஜானனை பார்த்து குந்தமாதேவி, அப்பா எதற்காக இப்படி விஷனமாக இருக்கிறியே என்று கேட்க, அம்மா தூர்வாசருக்கு பணிவிடை வேலை செய்வதற்கு ஒரு ஆள் கூட கிடைக்கவில்லை அம்மா என்று சொல்ல, அப்பா.
ஏ. ம். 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 ஏ. ஆ.